சேலம் சிட்டிக்கும் பக்கத்தில் வீட்டு மனை வாங்கணும்னு இடம் தேடிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து 5 மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைத்திருக்க புதிய பிரம்மாண்டமான வீட்டு மனைகள் ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க. சேலம் சிட்டி பக்கத்தில் ரீசனபுள் ப்ரைஸில் சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் நல்ல ரோடு கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷனில் நம்மளுடைய சைட்ஸ்க்கும் பக்கத்துலேயே நிறைய school, college, government medical college, hospital. Salem ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 5 மினிட்ஸே நம்ம ரீச் பண்ணக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைத்திருக்க புதிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மனை வாங்கி உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏற்ற இடம். Fully gated community. நம்மளுடைய லேஅவுட்குள்ளேயே சீரடி சாய்பாபா டெம்பிள் வரப்போகுதுங்க. நம்ம சேலம் ஸ்டீல் பிளான்ட்டில் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுடைய லேஅவுட் அமைத்திருக்காங்க. நம்மளுடைய லேஅவுட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. 6 ஃபீட்க்கு காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃபுல் லேஅவுட் ஃபுல்லாகவே 10 மீட்டருக்கு வைட் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க, பிளாக் டாப் ரோட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, 24 ஹவர்ஸும் சிசிடிவி கேமரா இருக்குது எல்லா ஸ்ட்ரீட்ஸ்லேயுமே. EB connection for all plots, Mettur water connection இருக்குது, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, குழந்தைகளுக்கு உண்டான ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளுடன் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய புதிய பிரம்மாண்டமான வீட்டு மனைகள் அறிமுக சலுகையாக கொடுத்துட்ருக்காங்க. பேங்க் லோன் வசதியும் ஏற்படுத்தி தரப்படும். 100% பேங்க் லோன் வசதி ஏற்படுத்தி தரப்படும். சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த லொக்கேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சேலம் ஜங்ஷன் பக்கத்தில், Salem steel plant medical college பக்கத்தில் இவ்வளவு வசதிகளுடன் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க நம்முடைய எம்கே அசோசியேட்ஸ். இந்த இடத்துல ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு அப்படின்றது ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சைட் விசிட் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம். சேலம் சிட்டிக்கும் பக்கத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸுங்க உங்களுக்கு. நல்ல ஃபாஸ்ட் க்ரோயிங்கில் இருக்கக்கூடிய லொக்கேஷன். வீட்டு மனைகள் எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைத்திருக்காங்க. நல்ல அகலமான சாலை வசதி இருக்குங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்ஸும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் உடனடியாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய மனைகளை அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி நீங்கள் உடனடியாக புக் பண்ணிக்கலாம். DTCP and RERA approved இருக்குங்க. ஸோ லோன் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரியே உங்களுடைய வீடு, நிலம், தோட்டம் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய சேனலுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். Thank you friends.